வெற்றிவேல் முருகன் கரோர எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோர குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரணம் சந்திரன் எம்பெருமான் கருணை முழுமை பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியம் தத்துவ வரிசைப்படி பாடலன் 805 ஜோதி மந்திரம் என துவங்கும் திருவம்பர் தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருவடிக்கு காணிக்கையாக்கும் முருகாச்சலம். இந்த தலம் பேரளம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு தென்கிழக்கில் சுமார் 4 மைல் தொலைவில் உள்ள அம்பர் மாகாளம் என்னும் தலத்துக்கு கிழக்கில் சுமார் 1 மைல் தொலைவில் உள்ளது. திருஞான சம்பந்த சுவாமியுடைய தேவாரம் பாடப்பெற்ற மிக அற்புதமான தலம். இந்த தலத்து முருகன்ட்ட வேண்டுகிறார், முருகா திருவடி பேற்றை அருள்வாய் அப்படின்னு பிறவி அற எம்பெருமானை வேண்டிக் கொள்கிற பாடல். தான தந்தனன் தான தந்தன தான தந்தனன் தான தந்தன தான தந்தனன் தான தந்தன தந்ததான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். ஜோதி மந்திரம் போதகம் பரவு ஞான அகம் பறந்தே இருந்த வெளி தோடலர்ந்த பொன் பூ இருந்த இடமும் கொள்ளாமல் சூது பந்தயம் பேசி அஞ்சு வகை சாதி விண் பரிந்து ஓடு கண்டர் மிகு தோதகம் பரிந்து ஆடு சிந்து பரி கந்துபாயும் வீதி மண்டலம் பூணமர்ந்து கழி கோல மண்டு நின்று ஆடி இன்ப வகை வேணும் என்று கண் சோர ஐம்புலன் ஒடுங்கு போதில் வேதியன் புரிந்த ஏடு கண்ட அளவில் ஓடி வெம் சுடும் காடணைந்து சுட வீழ்கி வெந்து உகுந்தீடும் இந்த இடர் என்று போமோ. ஆதி மண்டலம் சேரவும் பரம சோம மண்டலம் கூடவும் பதும வாணன் மண்டலம் சாரவும் சுடி படர்ந்த தோகை ஆழி மண்டலம் தாவி அண்ட முதலான மண்டலம் தேடி ஒன்ற அதோமுகமான மண்டலம் சேடன் அங்கு அன்ன அயில் கொண்டு உலாவி சூதர் மண்டலம் தூள் எழுந்து பொடியாகி விண்பறந்து ஓட மண்டி ஒரு சூரியன் திரண்டு ஓட கண்டு நகை கொண்ட வேளா சோடை கொண்டு உளம் காணமங்கை மயல் ஆடி இந்திரன் தேவர் வந்து தொழ சோழ மண்டலம் சாரும் அம்பர் வளர் தம்பிரானே. இப்போ பாடலோட முதல் பகுதி முதல் அடி என்ன? சோதி மந்திரம் போதகம் பரவு ஞான அகம் பறந்தே இருந்த வெளி தோடலர்ந்த பொன் பூ இருந்த இடமும் கொள்ளாமல். அதாவது யோகத்தால் அடையப்படும் ஜோதி ஒளி மண்டபம், ஞான உபதேச அனுகிரகத்தால் அடையக்கூடிய ஞானகம், அதை ஞானகம் ஞானகம் ஞானாகாசமாம் பரந்த பெருவழி, புண்ணியத்தால் அடையப்படும் இதழவிழ்ந்த பொன்மலர் இருந்த இடம், கற்பக பொன்மலர் மணக்கும் தேவருலகம், இத்தகைய மேலான பதங்களை அடையும் முயற்சியை கொள்ளாமல் சூது பந்தயம் பேசி அஞ்சு வகை சாதி விண் பரிந்து ஓடு கண்டர் மிகு தோதகம் பரிந்து ஆடு சிந்து பரி கந்துபாயும் வீதி மண்டலம் பூணமர்ந்து கழி கோல மண்டி நின்றாடி இன்ப வகை வேணும் என்று கண்சோர ஐம்புலன் ஒடுங்கு போதில் வேதியன் புரிந்த ஏடு கண்ட அளவில் ஓடி வெம் சுடும் காடு அணைந்து சுடவீழ்கி வெகுந்து உகுந்தீடும் இந்த இடர் என்று போமோ. சூதாட்ட பந்தயங்கள் பேசி அஞ்சு வகை ஜாதி, ஐந்து வகைப்பட்ட ஜாதியர் இனத்தினராம் ஐம்புலன்கள் விண்ணையும் நிலைபெயர்த்து ஓடவல்ல கண்டர் அதாவது வீரர்கள் மிக்க தோதகம் வஞ்சகச் செயல்களை அன்பு காட்டுவது போல புரிந்து சிந்துபரி கடல் குதிரை வடவா முகாகினி கந்துபாயும் முழு பாய்ச்சல் பாய்வது போல பாய்ந்து செல்லும் வீதி மண்டலம் வீதி வட்டத்தில் பூண் அமர்ந்து பூணுதலை கொண்டு சிக்கிக்கொண்டு கழி மிக்க கோல மண்டி அலங்காரங்கள் நிறையும்படி நின்று அனுபவித்து இன்ப வகையே வேண்டும் என்னும் கண்ணோக்கத்தால் தளர்ந்து ஈற்றில் ஐம்புலன்களும் ஒடுகின்ற அந்த சமயத்தில் வேதியன் பிரம்மன் புரிந்து தெரிந்து அனுப்பின ஏடு சீட்டை பார்த்த அளவில் ஓடி உயிர் பிரிந்து ஓட கொடிய சுடுகாட்டைச் சேர்ந்து உற்றார் என் உடலை சுட்டெரிக்க கடிந்து போய் வெந்து உகுந்திடும் சாம்பலாக சிதறிப் போகின்ற இந்த வருத்தம் என்று ஒழியுமோ அப்படின்னு முதல் பகுதியில் கிட்ட ரெண்டாவது பகுதியில் ஆதி மண்டலம் சேரவும் பரமசோம மண்டலம் கூடவும் பதும வாழன் மண்டலம் சாரவும் சுடி படர்ந்து தோகை ஆடி மண்டலம் தாவி அண்ட முதலான மண்டலம் தேடி ஒன்ற அதோமுகமான மண்டலம் சேடன் அங்கு அண அயில் கொண்டு உலாவி சூதர் மண்டலம் தூளெழுந்து பொடியாகி விண்பறந்தோட மண்டி ஒரு சூரியன் திரண்டு ஓட கண்டு நகை கொண்ட வேளா சோடை கொண்டு உளம் உளம் சோடை கொண்டு காண மங்கை மயல் ஆடி இந்திரன் தேவர் வந்து தோழ சோழ மண்டலம் சாரும் அம்பர் வளர் தம்பிரானே. இது ரெண்டாவது பகுதி. ஆதித்த மண்டலம் சூரிய மண்டலங்கள் ஒன்று சேரவும் சிறந்த சந்திர மண்டலம் அதனுடன் கூடவும் தாமரையில் விட்டிருக்கும் பிரம்மனுடைய உலகம் அங்கு கூடவும் வளைவு காட்டும் கண் போன்ற வளைவுகள் படர்ந்துள்ள தோகை கொண்ட உனது மயில் கடல் வட்டத்தை கடந்து அங்கங்கே உள்ள அண்டங்களாம் பிரதேசங்களை தேடி பொருந்தியும் அதோமுகமான மண்டலம் கீழே உள்ள பாதாள லோகத்தில் உள்ள ஆதிசேஷனை அங்கு கொத்தி அதை அயில் உணவு கொண்டு உலாவும் சூதர் சூரியர்களின் மண்டலங்கள் தூளெழுந்து பொடியாகி விண்ணில் பறந்தோடும் நெருங்கி அங்கனம் நெருங்கி வருவதைக் கண்டு ஒவ்வொரு சூரியனும் உருண்டு புரண்டு ஓடுவதைக் கண்டு நகை கொண்ட சிரித்து விளையாடி வேலவனை சோடை கொண்டு உளம் அதாவது உள்ளத்தில் சோடை விருப்பம் கொண்டு காட்டு மங்கையாம் வள்ளி மீது எழுந்த மோகத்தில் அவளோடு விளையாடி இந்திரநாதி தேவர்கள் வந்து தோழ சோழ மண்டலத்தை சார்ந்த அம்பர் என்னும் தலத்தில் வாழ்ந்து வீற்றிருக்கும் தம்பிரானை இடர் என்று போமோ என்று வேண்டிக் கொள்கிற அற்புதமான படம். இப்போ இந்த பாடல்ல வேதியன் புரிந்த ஏடுங்கிறார். அதாவது வேதியன் ஏடு இதற்கனவே படிச்சிருக்கோம். உகுந்தீடும், அதாவது உகுந்திடுங்கிற சந்தத்திலாம் நீண்டிருக்கு, சந்தம் நோக்கி நீண்டிருக்கு. ஆதி மண்டலம் ஆதித்த மண்டலம் அதோமுகமான மண்டலம் பாதாள லோகம். மயில் இங்கனம், அதாவது இந்த பாடல்ல சொல்றாரு என்னது மயில் உலவுவது எப்படின்னு சொல்றாரு. அயில் கொண்டு உலாவி அப்படின்னு எம்பெருமான் மயில் இங்கனம் உலவும் ஆற்றல் பெற்றது அப்படின்னு தடக்கூற்ற வேல்மயிலேங்கிற அலங்கார செய்யுள்ல படிச்சுக்கணும் 96வது அலங்காரத்தில். அடுத்தது இந்த பாடல்ல 5, 6, 7 அடிகள் வந்து முருகப்பெருமானுடைய திருவிளையாடலை சொல்கின்றன. அதாவது ஆதவ முதல்வன் தன்னை அவிர்மதி பதத்தில் ஓச்சும் சீதள மதியை வெய்யோன் செல்நெறி படுத்து செல்லும் பார் கந்தபுராணத்தில். ககன வட்டத்தினோடு பருதி வட்டத்தை வளை திகிரி வட்டத்தில் இட்டு அப்படின்னு முத்துக்குமார் சாமி பிள்ளைத்தமிழ்ல செங்கிரிபுரத்தில் 3வது பாடல். அடுத்து இந்த பாடல் சோடைங்கிற வார்த்தை சொல்றார். சோடைனா விருப்பம், சமர் புரி சோடை கொண்டன்பர் விநாயகர் புராணத்தில். இப்படி இடர் என்று போமோ என்று வேண்டிக் கொள்கிற மிக அற்புதமான பாடல், ரொம்ப தத்துவார்த்தமான பாடல். இந்த திருப்புகழ் அடிகளார் உலகில் அதாவது பெறுதற்கரிய மானிட பிறவியை எடுத்த மாந்தர் பெற வேண்டிய உயர்கதியை பெறாமல் வீணை அழியும் அவலத்தை சொல்றார். எதற்கரியது ஏந்தைக்கால் அந்நிலையை செய்தற்கரிய செயல்பார் வள்ளுவர். பெறுதற்கரியதாக இந்த மானிட பிறவியானது நமக்கு வாய்த்தது இறைவன் அருளால். அதன் அருமையை உணர்ந்து வாய்த்தது நம் தமக்கு ஈது ஓர் பிறவின்னு மதித்து பெறுதற்கரிதான பிறவியற்ற பேரானந்த நிலையை பெறுவதற்கு உபாயம் இறைவன் திருவடிக்கு ஆட்பட்டு இருப்பதுதான் அப்படின்னு உணர்ந்து உயரும். பெறுதற்கரிய பிறவியை பெற்று நின் சிற்றடியை குறுகி பணிந்து பெறக்கட்டிலேன் மத கும்ப கம்ப தருகன் சிறுகன் சங்கிராம சைல சரசவல்லி இருகத்தடும் கடகாசல பன்னீர் புயனேம்பர் கந்தரங்காட்டில். திருமூலர் திருமந்திரத்தில் சொல்றார், பெறுதற்கரிய பிறவியை பெற்றும் பெறுதற்கரிய பிராணடி போன் பேனார் பெறுதற்கரிய பிராணிகள் எல்லாம் பெறுதற்கரிதோர் பேரிழந்தார் என்பார். அப்பர் பெருமான் சொல்றார், பூக்கை கொண்டு அரண் பொன்னடி போற்றிலார், நாக்கை கொண்டு அரண் நாமம் நவில்கிறார், ஆக்கைக்கே இறை தேடி அலமந்து காக்கைக்கே இரையாகி கழிவறைங்கிறார். அப்படி பல அருளாளர்கள். சிவபிரகாசம் சொல்றார், இதற்கரிய யாக்கை தனக்கு எய்திற்று என்றால் அது கொண்டு செய்தற்கரிய அறங்கள் பல செய்து துயர்கூர் பிறவி நின்று உய்தற்கு ஒருமை பெற எண்ணாது உலகோன் உடம்பு பொற்களத்தில் பெய்தற்கு உரிய பால் கமரில் பெய்தது ஒக்கும் என்பார். பிறந்த உடல் என்னைக்காவது ஒரு நாள் இறந்து படத்தான் போதும். அது இறந்து படுமுன் சிறந்த பயனை அடைந்து விடணும். கடவுள் பூசை செய்யாம எழுந்தவுடன் வயிற்றுக்கு சுவையான உணவு தந்து வேலை தவறாமல் உண்டு ஓக்குறாங்க பலர். அப்படி மிக கவனமான வளர்த்த உடம்பு சுட்டபின் ஒரு பிடி சாம்பரும் இல்லாமல் ஒழிஞ்சு போயிடும். பொறுபிடியும் களிரும் விளையாடும் புனச்சிருமான் தருபிடி காவல சண்முகவா என சாற்று நித்தம் இருபிடி சோறு கொண்டு இட்டு உண்டு இருவினையோம் இறந்தால் ஒரு பிடி சாம்பரும் காணாது மாய உடம்பு இதுவேம்பார் கந்தரங்காட்டில். அரண்மனையில் வாழ்ந்து தேனும் பாலும் பழமும் உண்ட மன்னான் உடம்பு இதே கதிதான். முடிசார்ந்த மன்னரும் மற்றும் உள்ளோரும் முடிவில் ஒரு பிடி சாம்பராய் வெந்து மண்ணாவதும் கண்டு பின்னும் இந்த படி சார்ந்த வாழ்வை நினைப்பதல்லால் பொன்னின் அம்பலவர் அடிசார்ந்து நாம் உய்ய வேண்டும் என்றே அறிவார் இல்லைங்கிறார் பட்டினத்தார். அதனால இந்த உடம்பின் மீது உள்ள பற்றை விட்டு இறைவனை விடுத்து ஜெபதபங்கள் தியானம் செய்து அன்பு நெறி நின்று பிறவாத வெற்றியை பெற வேண்டும் என்று அருணையா பெருமான் உபதேசிக்கிறார்.
விந்து புழையுதுன்னு ஒரு பெரிய திருவருணை திருப்போடு இருக்கு. அதுல இதே தான் முதல் பகுதி பூரா அருணை திருப்பூட அடிகளார் ரொம்ப பிரமாதமா சொல்றாரு. என்ன? விந்து புலகித இன்புற்றுயிட சிந்தி கருவினில் உண்பச் சிறுதுளி விரித்த கமலமேல் தரித்து உள் ஒரு சுழி இரத்த குடியோடு உதித்து வடர்மதி விண்டு உற்று அருள்பதி கண்டுற்று அருள் கொண்டு மிண்டி செயல் நிரம்பி துருவோடு மெழுக்கி உரியன வலித்து எழுமதி கழித்து பயிரிடும் உகப்ப ஒரு பதில் விஞ்சை செயல்கொடு கஞ்சச் செலவழி வந்து புவிமிசை பண்டை செயல்கொடு விழுப்போடு உடல்தலை அழுக்கு மலமோடு கவிழ்த்து விழுது அழுது உகுப்பு அனைவரும் அருள்கூற மென்பட்டுரிய முகந்திட்டு அனைமுலை உண்டித் தரவோடு உண்கி சொலிவடர் வளத்தோடு அடைமலர் சலத்தோடு உலகிடை துடித்து தவழ்நடை வளர்த்தி எனது வெண்டை பரிவுற தண்டை சரவணமும் கட்டியல் முடிப்பு பண்பித்து இயல்கோடு <clears throat> விதித்த முறைப்படி படித்து மயில்கொட திருக்கணில் வருவியப்ப இளமுலை விந்த கேள்விழி கொண்ட கொண்டல் குழல் மதி துண்ட கரவளை கொஞ்ச குயில் மொழி விடுப்ப <clears throat> துதைகளை நெகிழ்த்தி மயிலென நடித்தவர்கள் மயல் பிடித்திட அவரவர் வழியே போய் சந்தித்தோரோடு பஞ்சிட்டு அணைமிசை கொஞ்சி பல பல விஞ்சை சரசமோடு அணைத்து மலர்தல் கடித்து இருகரம் அடர்த்த குவிமுளை அடித்து உடம் மிடர் சங்கு துணியோடு பொங்க குழல் மலர் சிந்த கொடியிடை தங்கிச் சுடரிட சரத்துடிகள் வெயில் எரிப்ப மதிநுதல் வியர்ப்ப பரிபுரம் ஒளிப்ப எழுமலர் சம்பத் இரு செயல் இன்பத்திரோடு பண்பில் பொருள்கள் வணங்கிற்று இதுபினை சலித்து வெகுதுயர் இழைப்போடு உடல் பிணி பிடித்திட அனைவரும் நகைப்ப கருமை நகைமேவி தன்கை தடிகொடு குந்திக் கவியென உந்திக் அச்சனமும் மறந்திட்டு உளமிக சலித்து உடல் சலம் மிகுத்து மதிசெவி விழிப்பு மறைபட கிடத்தி மனையவள் சம்பத்துரைமுறை அண்டை கொடிகையில் சண்டக்கர்ணமன் அண்டி கொடுகயிறு எடுத்து விசைகொடு பிடித்து உயிர்தனை பதைப்ப தனிவழி அடித்து கொடு செல சந்தித்தவர் பங்கு கருது இறங்க பிணமிடும் என்றிட்டு அரைபறை தடிப்ப சுடலையில் இறக்கி விறகொடு கொளுத்தி ஒருபிடி பொடிக்கும் இளையனும் உடல் ஆமோ அப்படிங்கிறார். சூது பந்தயம் பேசி பொருள் நிரம்ப வேண்டும் போது சூதாட்டத்தில் மனம் செல்லும். அதாவது வெல்லுகின்ற ஆற்றல் இருந்தாலும் சூதாட்டத்தை ஒரு மேற்கொள்ளக்கூடாது. சூதாட்டத்தால் வந்த பொருள் உயிருக்கு உறுதியை தராது. அது தாண்டலில் இருந்த இரையை விரும்பி சென்று விழுங்கிய மீனானது இறுதியில் இறந்து ஒடுத்தல் போல் ஆகும் அப்படிங்கிறார் வள்ளுவர். வேண்டற்க வென்றிடும் சூதினை வென்றூதும் தூண்டில் பொன்மீன் விழுங்கிற்றுங்கிறது, விழுங்கி அற்றுங்கிறார் வள்ளுவர். சூது விரும்பேல் அப்படின்னு ஆத்திச்சூடி சொல்றார். ஒரு பொழுதும் சூதாடுதலை விரும்பாதேன்னு அறிவுறுத்துற அவை பிராட்டியார். சூதும் வாதும் வேதனை செய்யும் கொன்றவேந்தன் சொல்லுது. அடுத்தது ஒன்று எய்தி நூறு இழக்கும் சூதற்கும் உண்டாம் கொல் நன்றெய்தி வாழ்வது ஒரு ஆறுங்கிறார் வள்ளுவர். அடுத்தது சூதாடுதல் கூடாது அப்படின்னு இந்த திருப்பூர் மூலமாக அடிகளார் நமக்கு அறிவுறுத்துறார். மிக அற்புதமான அறிவுரை. இதுக்கு நிறைய மேற்கோளெல்லாம் இருக்கு. அதாவது சூதுனால பல இதிகாசங்கள்லாம் சொல்லியிருக்கு. அஞ்சு வகை சாதி விண்பறிந்து ஓடு கண்டர் இன்ப வகை வேணும் என்றுங்கிறார். அடுத்தடியில் இது வந்து அடிகளார் இந்த அடிகளில் ஐம்புலன்களுக்கு ஆட்பட்டு உயிரானது படும் அவஸ்தையை காட்டுறது. ஆசை கொண்ட மனம் ஐம்புலன் வழியே பறந்து திரியும் அலையும், பறந்து திரியும் அலையும். அதுதான் விண்பறிந்து ஓடும் கண்டர்னர். ஐம்புலன்களால் குற்றமே விளையும் என்பதை மிகு தோதகம் பொருந்தினர். சிந்துனா கடல், ஆடு சிந்துனா அலைகள் ஓயாது வீசுகின்ற கடல். கடல் அலைகளைப் போல மனதில் ஆசைகளை போது ஓயாது எழுந்து கொண்டே இருக்கும். மனமானது தாவி ஓடுகின்ற குதிரையோடு மிக வேகமாக செல்லும். அதுதான் பரிகந்து பாயும்னு சொல்லார் காட்டுறார். வேகம் எடுத்து ஆண்ட வேந்தன் அப்படின்னு மணிவாசகம் சொல்லுது. வீதி மண்டலம் இது பூவுலகத்தை குறிக்கும்.
இந்த பூலகம். பூணமர்ந்து கடிலோகம் மண்டி நின்றாடி அணிகலன்களை பூண்டு தனது உடலை அலங்கரித்து உலக இன்பங்களை மேலும் மேலும் அனுபவித்து வாழ்வதே வாழ்க்கைன்னு எண்ணக்கூடாது. கண் சோர முதுமை வந்த காலத்தில் கண்கள் பார்வை வரும். ஐம்புலனும் ஒடுங்கும் போது ஐம்புலன்களும் ஒடுக்கம் காணும் நிலை வரும். புலனைந்தும் பொறிகலங்கி நெறி மயங்கி அறிவு அழிந்திட்டு ஐமேல் உந்தி அலமந்த போதும்பார் திருஞான சம்பந்த பெருமான். வேதியன் புரிந்த ஏடு கண்ட அளவில் ஓடி உயிரானது அதன் வினைப்பயனை அனுபவிக்க ஏதுவாக விதிக்கப்பட்ட பிரார்த்த வினையின்படிக்கு இறைவனால் இந்த உடலும் அதில் பொருந்துள்ள கருவி கரணங்களும் இந்த உலகமும் அதில் பொருந்துள்ள அனுபவ பொருளும் படைத்து அளிக்கப்படுது. இதை தனு கரண போன போகம் நம்ம சித்தாந்தத்தில் படிச்சிட்டோம். இப்படி விதிக்கப்பட்டதான் விதி. அது படைப்பு கடவுளாகிய பிரம்மனால் எழுதப்பட்ட ஏடு அப்படின்னு முன்னோருடைய வழக்கு. உயிரின் வினைவழியே தான் எல்லாம் நடக்கும். இது நம்ம இறைவன் ஆணைப்படி நம்ம எப்படி பிறக்கிறோம் இதெல்லாம் நிறைய படிச்சிருக்கோம் நிறைய திருப்பூரில். அதனால் அதே கருத்தை தான் சொல்றார். எம் சுடும் காடு அணைந்து சுட வீழ்கி வெந்து உகுந்தீடும் இந்த இடர் என்று போகும். ஊதல்னா புரியாது, உகுந்திடும் சொன்னால் உகுந்திடும் வந்தது. இப்படி பிறந்து இறந்து வெந்து உழந்திடுவது ஒழிந்திட வேணும் அப்படின்னால தான் அது என்று போகும்னு அடிகளார் இறக்கத்தை தெரிவிக்கிறார், இறங்குறார். அடுத்தது சுழி படர்ந்த தோகை. மயிலின் தோகையில சுழிகள் நிறைந்திருக்கும், கண்கள்னு சொல்லுவாங்க. தோகையினை உடைய மயிலானது எம்பெருமான் முருகனுக்கு உகந்த வாகனம். அதன் ஆற்றலை அடிகளார் கந்தர் அலங்கார் சொல்றார், பார்த்திருக்கோம். மயில் விருத்த சொல்றார். தாமரை கண்ணான் முதலிய பன்னவர் தமக்கும் எம் உறப்படு மறைக்கெல்லாம் ஆதிபெற்று இயலும் ஓம் என்னும் குடிலையின் சொரூபமாக மயில் ஆடுது. மயில் ஆடுகின்ற பொழுது உற்று கவனித்தா அதன் முகத்திலிருந்து தொடங்கி விருந்த தோகை வெளியே போய் காலில் வந்து முடிந்தா ஓகாரமா அதாவது அதுதான் ஓங்காரத்தின் தத்துவமா இருக்கும். அந்த ஓங்காரத்தின் நடுவே தான் ஆண்டவன் அருட்ஜோதி மயமா வீற்றிருக்கிறான். இந்த நுட்பத்தை தான் அழகாக பழமுதிர்சோலை திருப்பூர் சொல்றார். ஆன மனிதன் ஆன தனி மந்திர ரூபநிலை கொண்டது ஆடுமயில் என்பது அரியனேன்னு வாதி நடந்த திருப்பூர் சொல்றார். ஓகார பரிமிசை வரவேணும்னார் இரவியன தொடங்கும் பழனி திருப்பூர்ல. பன்னெடுங்காலமா அரும்பெரும் தவங்களை புரிந்து சிவபெருமான உயர்ந்த வரங்களை பெற்று 1008 அண்டங்களை 108 யுகங்கள் ஒப்பாரும் மிக்காரும் இன்றி அரசு புரிந்த வஜ்ராகியப்பட்ட சூரபத்மன் தான் தனது பண்டைத்தவ வலிமையால் மயிலாக ஆனான். அவனுடைய தவ வலிமையும் முருகப்பெருமான அருள் வலியும் சேர்ந்து பெருமை பெற்றது மயில். மயில் என்பது துரோதான சக்தி. அதன் வல்லமையால் அண்டங்களும் அசைகின்றன. இதைத்தான் சிறுபெரியும் திருப்பூர் சொல்றார். நரையிதழி அருகு பல புட்பத்திரளோடு சிறுபறையும் அறவும் எழில் அப்பு திருத்தலையில் நளினமுற அணிசடையர் மெச்சி பிரியப்படவும் மயிலேறி நவநதிகள் குமுகுமன வெற்பு திரள் சூழ அகில முதல் எழுபோன மெத்த திடுக்கிடவும் நவமணிகள் உரகன் உடல் கக்க துரத்தி வரும் ஒருவன் என்பார். கந்தரங்கத்த பல பாடல். குசைனிகளா வெற்றிவேலோன் அவனர் கூட குடம்ப கசைடு வாசி விசை கொண்ட வாகன பீலியின் குத்து அசைபடுக கால்பட்டு அசைந்தது மேரு அடியிட அசைந்து மேரு அடியிட என் திசை வரை தூள்பட்ட அத்தூளின் வாரி திடற்பட்டது என்பார். தடக்கொற்ற வேல்மடை இடது தனிவிடு நீ வடக்கில் கிரிக்கு அப்புறத்து நின் தொகையின் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனகசக்கர திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் தெரியும் என்பார். சேலில் திகழ்வில் செங்கோடை விற்பன் செடும் கிளம்பி ஆலித்த அனந்தன் பனாமுடி தாக்க அதிர்ந்ததிர்ந்து காலில் கிடப்பன மாணிக்கராசியும் காசினியை பாலிக்கும் மாயனும் சக்காயுதம் பணிலம் என்பார்.
சக்கர பிரச்சண்டகிரி முட்டை கிழிந்து வெளிப்பட்டு கிரௌஞ்ச சைலம் தகர பெரும் கனக சிகர சிலம்பும் எழுதணி வெற்பும் அம்புவியும் என் திக்கு தடங்கோடும் ஒக்க குலுங்க ஒரு சித்திரப்பதம் பேரவே சேடன் முடி திண்டாட ஆடல் புரி வெம்ஜூரர் திடுக்கிடு நடுக்கு மயில் அம்பர் மயில் வர்த்தத்தில். ஆதி மண்டலம் சேரும். ஆதி மண்டலம் சூரிய மண்டலம். ஞாயிறுனா சூரியன். ஞாயிற்றுக்கிழமையை ஆதிவாரம் சொல்றோம். பரம சோம மண்டலம் கூடும். பரமன மேலான, சோம மண்டலம்னா சோமன்னா சந்திரன், திங்கள்னா திங்கள், திங்கட்கிழமை சோமவாரங்கிறோம். அது மாதிரி அதான் சோம மண்டலம். பதுமவாளர் மண்டலம் சாரும். பதுமவாளன்னா தாமரை விட்டிருக்கும் பிரம்மதேவன், அவனுடைய உலகம் சத்தியலோகம். அண்டம் முதலான மண்டலம் தேடி ஒன்று ஆங்காங்கு உள்ள பல அண்டங்களையும் தேடி சென்று பொருந்தி அதோமுகமான அண்டம் அதோமுகமான மண்டலம் சேடன் அங்கு அண்ணன். அதோமுகம் என்ற அதோ முகம் தான் அதோமுகம்னு சந்தனத்துலாம் குறி வந்திருக்கு. அண்ணங்கிற சொல் தான் அண்ணன் வந்தது. இது பாதாளத்தை குறிக்கும். பாதாளத்தில் உள்ளவன் ஆதிசேஷன். அயில் கொண்டு உலாவி மயில் மீது ஆரோணித்துள்ள முருகப்பெருமான் திருக்கரத்தில் ஞானசக்தியாக வேலாயுதம் பொருந்தி உள்ளது. அவன் மயில் கொண்டு உலாவறான். உளம் சோடை கொண்டு காணமங்கை மயிலாடி. சோடைனா மகிழ்ச்சி, விருப்பம். இது எம்பெருமான் முருகவேள் வள்ளி மீது கொண்ட காதலை சொல்லி அந்த காதலால் அவள் இருக்கும் இடம் தேடி நாடி அவளை திருமணம் புரிந்த வரலாற்று சொல்றார். நாவலர் பாடிய நூலிசையால் வரு நாரதனார் புகழ் குரமாதை நாடியே காணிடை கூடிய சேவக நாயக மாமையில் உடையவனினார். நாரதன் அன்று சகாயம் முடிந்திட்டு நாயகி பைம்புணம் அதை தேடி நாணமடைந்து உருமாறிய வஞ்சக நாடிய பங்கைய பதம் நோவ மாற சரம்பட மோகமுடன் குற வானர் பஞ்சு குறிஞ்சியின் மிசைய போய் மாமுனிவன் புனர் மான் உதவும் தனிமானை மனம் செய்த பெருமானினார். இந்திரன் தேவர் வந்து தோழ சோழமண்டலம் சாரும் அம்பரோட தம்பிரான். இந்திரனும் மற்ற தேவர்களும் வந்து வணங்கும்படியாக சோழமண்டலத்தை சார்ந்த திரு அம்பர் என்னும் திருத்தலத்தில் உயிர்களுக்கு அருள் வளர முருகப்பெருமான் வீட்டிலிருந்து அருள் புரிகிறார். அதுதான் சொல்றாரு. இந்த தலத்தை முருகப்பெருமான்கிட்ட கேட்கிறார். இந்த தலம் வந்து இந்த தலத்தில் உள்ள திருக்கோயில் வந்து கோச்செங்கண் சோழர் என்னும் நாயனார் அமைக்கப்பட்ட மாடக்கோயில். இந்த தலத்துக்கு மிக அருகில் தான் கந்தன்குடி இருக்கு. வேலெடுத்த அம்பரன் அம்பன் ஆகிய அசுரர்களை வதைக்க கந்தன் தானும் முன் வந்த போது அம்பாள் அவரை தடுத்து நீ இந்த தலத்திலே இரு அப்படின்னு அருளி தான் மட்டும் சென்று அசுரர்களை வதைத்தானாம். அவசியம் தரிசிக்க வேண்டிய கந்தன்குடியில் உள்ளது முருகன் கோயில். திருவம்பர் தலம் வந்து திருமுருகன் வழங்கப்பட்டு வருகிறது. சோழ நாட்டில் உள்ள பாடல் பெற்ற திருத்தலம் அம்பராத்தூர் என்று இந்த காலத்தில் இந்த தலத்தை மக்கள் அழைக்கிறாங்க. இறைவன் பிரம்மபுரீஸ்வரர், பிரம்மபுரிநாதர் என்ற திருநாமங்களால் வழங்கப்படுறார். இறைவியாருடைய பேர் வந்து பூங்குழல் நாயகி சுகுந்த குந்தளாம்பிகை அப்படின்னு பேர். தலம் வந்து புன்னை, தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தம். திருஞான சம்பந்த பெருமான் வழிபட்டு திருப்பதியம் அருளப்பட்ட தலம். இந்த தலத்துக்கும் தல வரலாறு இருக்குது. நமக்கெல்லாம் தெரிஞ்ச வரலாறு அதுதான் இந்த தலத்துக்கான வரலாறு. ஒரு முறை படைப்பு கடவுளான பிரம்மாவுக்கும் காக்கும் கடவுளான திருமாலுக்கும் ரெண்டு பேர்ல யார் உயர்ந்தவர் அப்படின்னு பெரிய வாக்குவாதம். நமக்கு தெரிஞ்ச கதை தான்.
அப்போ அவங்களுடைய அறியாமை அகற்றின சிவபெருமான் அவர்கள் முன் ஜோதி வடிவம் கொண்டு உயர்ந்து நின்றாராம். வராக அவதாரம் எடுத்த திருமால் பூமியை குடந்து போனாரா. பிரம்மா அன்னப்பறவை உருவெடுத்து உயர பறந்து போனாராம். இருவராலும் ஜோதி நடிமுடியை காண முடியலையா. அதனுடைய சிவபெருமானே முழுமுதல் கடவுள் புரிந்து கொண்ட இருவரும் அவரை வணங்கினாங்களாம். சிவபெருமான் அவங்களுக்கு ஜோதி வடிவம் ஒரு மலையாக மாறி திருவண்ணாமலை காட்சி கொடுத்தாராம். ஆயினும் பிரம்மா அன்னப்பறவை உருவெடுத்து சிவபெருமான் முடியை கண்டதாக பொய் கூறினாலும் சிவபெருமான் பிரம்மாவை அன்னமாக முடி சமைத்தாராம். பிரம்மா பிழை பொறுக்க வேண்டி இறைவனை வேண்டினானா. பெருமாள் புன்னாகவனம் அப்படிங்கிற தலத்தை அடைந்து தவம் செய்யுமாறு கூறினார். பிரம்மாவும் அப்படியே இந்த தலத்தை அடைந்து பொய்கை ஒன்றை உண்டாக்கி அந்த நீரால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து பல ஆண்டுகள் வழிபட்டு அன்ன உருவம் நீங்கி பழைய உருவம் பெற்று படைப்பு தொழில் மேற்கொண்டாராம். பிரம்மனுக்கு இறைவன் காட்சி வழங்கிய ஐதீக விழா ஆண்டுதோறும் மாசி மாதத்தன்று நடக்கிறது. பிரம்மா உண்டாக்கிய பொய்கை அன்னமாம் பொய்யன்னு இன்னைக்கும் பெயர் பெற்று வழங்கப்படுகிறது. அடுத்தது அம்பன் அம்பரன் அப்படின்னு ரெண்டு அசுரர்கள் இந்த தலத்தை இறைவனை பூஜித்து இரவாவரம் பெற்றார்கள். அவர்கள் வழிபட்டதால் இந்த தலத்துக்கு அம்பர்னு பெயர் வந்தது. அம்பன் அம்பரன் அங்கே ரெண்டு பேரும் தாங்கள் பெற்ற தவறு மேல் உலகிற்கு இடையூறு விளைத்து வந்தாங்க. தேவர் வழக்கப்படி சிவபெருமாட்ட போய் முறையிட்டாங்க. பெருமான் பார்வதி நோக்க குறிப்பருவ தேவி காளி அவர் மாறினா. காளி கன்னி உருவெடுத்து அவர் முன் வர அந்த அம்பிகை இருவரும் சாதாரண பெண்ணு கருதி அவர் அடைய சண்டையிட்டாங்க. இருவருக்கும் இடையில் நடந்த சண்டையில் மூத்தவன் இறந்தான், இளையவனை காளி கொன்றான். காளி அம்பரனை கொன்றிருந்தா அம்பரத்தோடு இன்னைக்கு வழங்கப்படுது. இந்த தலத்து முருகன் வேண்டிக்கிறார், முருகா திருவடி பெற்று அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவிலும் திருவம்பர் தலத்து பெருமான் திருவரும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா, குருநாதர் அருணா பெருமான் திருவிலே சரம் சந்தரம் முருகாச்சலம். எல்லாம் வல்ல பிரணாபுரி இறைவனுக்கு அரோரா அரோரா அரோரா.